இந்த கரடிக்கு பதிலா ஒரு நாய் இருந்துச்சுன்னா பிஸ்கெட்டை காமிச்சு ஈஸியா ஏமாத்திருக்கலாம். ஆனா இந்த கரடியை எப்படிப்பா ஏமாத்துறது? ஒன்னும் புரியல.
ஹே ஐடியா, இந்த கரடியை இங்கேருந்து எப்படி கூட்டிட்டு போறதுன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. ஏய், இப்போ கரடிக்கெல்லாம் ரொம்ப பிடிச்சது என்னன்னு தெரியுமா?
எங்களுக்கு தெரியாது, நீயே சொல்லு.
ஏய், கரடிக்கு ஃப்ரூட்ஸ்னா ரொம்ப பிடிக்கும்பா. நம்ம ஃப்ரூட் கார்டன்ல தானே இருக்கோம்.
ஏய் ஆமாப்பா, சூப்பர் ஐடியா. பேசாம இந்த கார்டன்ல இருக்கிற ஃப்ரூட்ஸ்லாம் பறிச்சு இந்த கரடிக்கு போட்டோம்னு வச்சுக்கவேன், கரடி வந்து சாப்பிட வந்துரும். அந்த கேப்ல நம்ம அந்த ஸ்டிக்கை எடுத்துடலாம். சீக்கிரம் எல்லா ஃப்ரூட்ஸையும் எடுத்துட்டு வாங்க. ஏய் ரெனி, சீக்கிரம் எடுத்துட்டு வாப்பா. ஏய், கரடி பக்கத்துல வருது, இங்க பாருங்க. ஏய் எல்லாரும் இங்க பாருங்கப்பா, கரடி ஃப்ரூட்ஸ் சாப்பிட போகுது. ஹனி, இதுதான் கரெக்டான டைம். சீக்கிரம் போய் அந்த ஸ்டிக்கை எடுத்துட்டு வந்துரு, போ போ.
ஆ ஓகே ஓகே டன். யாரும் கவலைப்படாதீங்க, நான் ஸ்டிக்கை எடுத்துட்டேன். இப்போ என்ன பண்ணலாம்? ஏய் கொஞ்சம் வெயிட் பண்ணுப்பா, நம்ம ஸ்டிக்கு தான் எடுத்துட்டோம்ல, நமக்கு வழி தன்னால கிடைச்சிரும்.
ஆமாப்பா, இப்ப பாரு, கரடியும் மாயமா மறைஞ்சிரும்.
ஓகே ரெனி, அந்த சைடு வழி திறந்துருச்சு, வாங்க போலாம் எல்லாரும். ஏய் இங்கிட்டு வழி இருக்குப்பா, இங்க பாருங்க. ஏய் எப்படியோ நம்ம செகண்ட் லெவலும் கிளியர் பண்ணிட்டு தேர்ட் லெவலுக்கு வந்துட்டோம். இங்க பாரு, எவ்வளோ பெரிய மரம். Oh my god, wow, what a மரம். ஏய் லாஸ்ட் ஸ்டிக் இங்கே தான்ப்பா இருக்கு. இங்க பாத்தியா இந்த பிங்க் கலர் ஸ்டிக்கு? ஏய் பிங்க் கலர் ஸ்டிக்கு எடுத்தாச்சு. என்னப்பா இன்னும் ஹார்ட் நம்ம கைக்கு வரவே இல்லை. இப்போ என்னப்பா பண்றது? மொத்தம் 4 ஸ்டிக்ஸ் தான் சொன்னாங்க, நம்ம 4மே எடுத்தாச்சு. அப்போ ஏன் இன்னும் ஹார்ட் நம்ம கைக்கு வரவே இல்லை? அப்போ நம்ம எதையோ மிஸ் பண்றோமா? என்னவா இருக்கும்?
ரெனி, நம்ம ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்கோம், அதனால தான் இன்னும் இந்த ஹார்ட் நம்ம கைக்கு வரல. என்னவா இருக்கும்?
எனக்கும் தெரியல ரீட்டா. இப்போ என்ன பண்றது? யாரோ என் இதயத்தை எடுக்க போறாங்க. நான் முதல்ல இங்கிருந்து கிளம்பணும்.
ஆண்டி, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க aunty. Aunty, aunty, please aunty.
என்னையே ஏமாத்துறீங்களா? உன்னை வந்து கவனிச்சுக்கிறேன்.
இது என்ன சத்தம்? நல்ல வேளை டிராகன், நீங்க வந்துட்ட. நாங்க இந்த மந்திர குச்சிகள் எல்லாத்தையும் எடுத்துட்டோம். ஆனாலும் அந்த சூனியக்காரி இதயம் எங்க கைக்கு வரவே இல்லையே.
அதை சொல்றதுக்கு தான் நான் இங்க வந்திருக்கேன். இந்த 4 மந்திர குச்சிகளையும் அந்த மரத்துல சரியான இடத்துல மாட்டி வைக்கணும். அப்பதான் அந்த சூனியக்காரியோட இதயம் நம்ம கைக்கு வரும். இன்னொரு விஷயம், நீங்க இங்க வந்திருக்கீங்கன்னு சூனியக்காரிக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த சூனியக்காரி வேகமா இங்க கிளம்பி வந்துட்டு இருக்கா. சீக்கிரம் இந்த மந்திர குச்சிகளை அந்த மரத்துல மாட்டி விடுங்க. இதுக்கு மேல நான் இங்க இருந்தா சரியா வராது. நான் கிளம்புறேன்.
ரெனி, சூனியக்காரி வந்துட்டு இருக்கலாம். சீக்கிரம் ஒவ்வொரு ஸ்டிக்கா எடுத்து மாட்டி விடுப்பா. இந்த எல்லோ கலர் ஸ்டிக்கை எங்க வைக்கிறது? ஏய் இந்த இடம் தான்ப்பா கரெக்டா இருக்கு. இந்த எல்லோ கலர் ஸ்டிக் இங்க கரெக்டா ஃபிட் ஆயிருச்சு. ஓகே,
இப்போ இந்த பிங்க் கலர் ஸ்டிக்கை எங்கேப்பா வைக்கிறது? ஏய் இங்கே இந்த இடத்துல கரெக்டாக. அச்சோ, இது நுழைய மாட்டேங்குது. ஓகே. ஏய், இந்த இடத்துல கரெக்டாக இருக்குப்பா. ஓகே, இந்த பிங்க் கலர் ஸ்டிக்கையும் மாட்டியாச்சு. இன்னும் 2 ஸ்டிக் இருக்கு. அதுக்குள்ளே சூனியக்காரி வர்றதுக்குள்ளே இதை எப்படியாவது மாட்டிடணும்ப்பா.
ஏய் என்னப்பா இது உள்ளே போக மாட்டேங்குது. நல்லா, ஏய் அதுதான் கரெக்டான பொசிஷன். ரெனி அப்படியே விடுப்பா. ஓகே ஓகே, அப்படிதான், சூப்பர். ரெனி என்ன யோசிச்சுட்டு இருக்க? சீக்கிரம் அதே மரத்துல வை.
இல்லப்பா, எனக்கு ஏதோ தப்பா தெரியுது. இப்போ இந்த மந்திர குச்சியை மாட்டிட்டோன்னா அந்த சூனியக்காரிக்கு ஏதாவது ஆச்சுன்னா மாஷாவை என்னப்பா பண்றது? பாவம் தானே மாஷா, அவளும் நம்ம ஃப்ரெண்டு தானே.
நீ நினைக்கிறது ஒரு வகையில சரிதான் ரெனி. ஆனா அந்த சூனியக்காரிட்ட இருந்து ஊர் மக்களை காப்பாத்துறது ரொம்ப முக்கியம். அதனால அதை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். மாஷாக்கு ஏதாவது ஒண்ணுனா நம்ம பாத்துக்கலாம்ப்பா. சீக்கிரம் அந்த மந்திர குச்சியை மரத்துல மாட்டி விடு. ஆமா ரெனி, எதையும் யோசிக்காத. அங்க பாரு, சூனியக்காரி வந்துட்டு இருக்கா. சீக்கிரம் அந்த மந்திர குச்சியை மாட்டி விடு ரெனி.
ஏய் பொண்ணு, வேணாம், அதை பண்ணிராத. அந்த மந்திர குச்சியை மரத்துல மாட்டிராத, வேணாம். ஏய் பொண்ணு, அந்த மந்திர குச்சியை என் கையில கொடுத்துரு. வேணாம், எதுவும் பண்ணிராத, வேணாம் வேணாம்.
ஏய் ரெனி, என்ன யோசிச்சுட்டு இருக்க? சீக்கிரம் மாட்டு, டக்குனு மாட்டி விடுப்பா.
ஆ ஆ ஆ இதோ மாட்டுறேன்ப்பா, இதோ மாட்டிடுறேன். ஏய் பொண்ணு, சொன்னா கேட்க மாட்டேன். இப்ப நான் என்ன பண்றேன்னு பாரு.
போச்சு, அந்த சூனியக்காரி ஏதோ மந்திரம் போட போறா.
காம்லி.
ரெனி சீக்கிரம் மாட்டி விடுப்பா.
ஏய் இருப்பா, இது உள்ள போக மாட்டேங்குது. ஹோப்பாடா, மாட்டிட்டேன். Thank God, அந்த ஹார்ட் நம்ம கைக்கு கிடைச்சிருச்சுப்பா. ஏய் சூன்யக்காரி, இனிமே உன் மந்திர சக்தியால யாரையும் எதுவும் பண்ண முடியாது. ஏய் பொண்ணு, இப்ப நான் உன்னை என்ன பண்றேன்னு பாரு. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஏய் ரெனி, அங்க பின்னாடி பாருப்பா, சூனியக்காரி மேல போயிட்டு இருக்கா. ஆமாப்பா, இங்க பாரு, இங்க என்ன நடக்குது? அச்சச்சோ, சூனியக்காரி மாயமா மறைஞ்சிட்டாப்பா.
இன்னைக்கோட அந்த சூன்யக்காரியோட சாப்டரே க்ளோஸ் ஆயிடுச்சு. அவ்வளவுதான். இனி இந்த ஊர் மக்கள் எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்கப்பா.
இல்ல ரெனி, அங்க பாரு, வானத்துல இருந்து யாரோ ஒரு தேவதை வர்றாங்க. ஏய், இங்க பாரு.
ஏய் ஆமாப்பா, இங்க பாரு, இவங்க எவ்வளோ அழகா இருக்காங்க. இவங்க கண்டிப்பா ஒரு தேவதையா தான் இருக்கணும். ரெனி, மினி, ரீட்டா, ஹனி, உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
நீங்க யாரு? நீங்க ஒரு தேவதையா? நீங்க எப்படி இங்க வந்தீங்க?
என்ன தெரியலையா? நல்லா பாருங்க. ஆமா, இவ்வளோ நாளா சூனியக்காரியா இருந்தா யாருக்கு தான் தெரியும்? நான் தான் அந்த சூனியக்காரி. ஒரு சாபத்தினால இவ்வளோ நாளாக சூனியக்காரியாக வாழ்ந்துட்டு இருந்தேன். நீங்கள் தான் எனக்கு சாப விமோச்சனம் கொடுத்துருக்கீங்க. சூனியக்காரிக்கு பயந்து யாருமே அந்த இதயத்தை எடுக்கிறதுக்கு முன் வரல. ஆனால் நீங்கள் எல்லாரும் தைரியமாக வந்து அந்த இதயத்தை எடுத்திருக்கீங்க. எனக்கு சாப விமோச்சனம் கொடுத்துருக்கீங்க. அதனால உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
நீங்க சொல்றதெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சரி, நீங்க பழைய நிலைமைக்கு வந்துட்டீங்க. அப்போ மாஷா மாஷா எங்க?
இதோ மாஷா. மாஷா, உனக்கும் சாபத்துல இருந்து விடுதலை கிடைச்சிருச்சு.
அக்கா, நீங்க எல்லாரும் சேர்ந்து எங்களுக்கு சாப விமோச்சனம் கொடுத்திருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அம்மா, நம்ம பழைய மாதிரி வீட்டுக்கு போயிடலாமா?
சரி செல்லம், கண்டிப்பா நம்ம வீட்டுக்கு போயிடலாம். நீங்க எங்களுக்கு பெரிய உதவி பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கேளுங்க, நான் உங்களுக்கு தர்றேன். எங்களுக்கு எதுவும் வேணாம் ஏஞ்சல். நாங்க இங்க வந்ததே அந்த பெரி சிஸ்டர்ஸ்க்காக தானே. அவங்க பழைய நிலைமைக்கு வரணும். அவங்க எல்லாருமே பழைய நிலைமைக்கு மாறிட்டாங்க. உங்களுக்கு வேற ஏதாவது வேணும்னா கேளுங்க, நான் கண்டிப்பா தர்றேன். அப்படியா? ரொம்ப thanks angel. பெரி சிஸ்டர்ஸோட இந்த ஃப்ரூட்ஸ் கார்டன் இருக்கு இல்லையா, இது எப்பவுமே நல்ல நிறைய ஃப்ரூட்ஸ் கொடுக்கணும். அது எல்லா மக்களுக்கும் பயனளிக்கணும். அது மாதிரி ஒரு வரம் கொடுங்க ஏஞ்சல். அப்படியே ஆகட்டும்.
ஏய், இங்க பாருப்பா, பெரி சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்துட்டாங்க.
உங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நீங்க இல்லைன்னா எங்களால பழைய நிலைமைக்கு வந்திருக்கவே முடியாது. உங்களால தான் எங்க பெரி கார்டன் பழைய நிலைமைக்கு வந்துருச்சு. நீங்க எப்ப வேணும்னாலும் எங்க பெரி கார்டனுக்கு வரலாம். ஆமா பாப்பா, நாங்களும் உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறோம். உங்களால தான் எங்களுக்கும் சாபத்துல இருந்து விமோச்சனம் கிடைச்சிருக்கு. ஏய், இவங்க யாருப்பா புதுசா இருக்காங்க? இவங்கள நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. ஏமா, எங்களை தெரியலையா? நல்லா பாருங்க, நிஜமாவே எங்களை தெரியலையா? நாங்க தான்மா அந்த நாயும் டிராகனும். ஏய், இவங்க தான்ப்பா அந்த நாயும் டிராகனும். ஓ my God, நம்பவே முடியல. சரி, இப்ப எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா இருக்கீங்க. நாங்க எங்க வீட்டுக்கு கிளம்புறோம். பாய்.